குமாரசாமிப்பேட்டை அருகில் தருமபுரி தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழப்பு. உறவினர்கள் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே பழையபுதுரெட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் பார்வதியின் தம்பதியினரின் மகன் கோகுலக்கண்ணன். இவர் விவசாயம் செய்து வருகின்றார். இவருக்கு அஸ்தகிரியூர் பகுதியைச் சேர்ந்த அம்சவேல் நாகமணி தம்பதியின் மகள் சந்தியா என்பவருக்கும் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் சந்தியா மீண்டும் கர்ப்பமாகி தருமபுரி குமாரசாமிப்பேட்டை பகுதியில் உள்ள பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான பிரபல தனியார் மருத்துவமனையான விஜயா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் கருவுற்ற நிலையில் ஆரம்பத்திலிருந்து முறையான மருத்துவ பரிசோதனை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு சந்தியாவிற்கு வயிற்று வலி ஏற்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கு போன் செய்து மருத்துவர் இருக்கிறார் என கோகுலக்கண்ணன் விசாரணை செய்துள்ளார். அப்போது மருத்துவமனையில் மருத்துவர் இருக்கிறார், உடனடியாக சிகிச்சைக்கு அழைத்து வாருங்கள் என தெரிவித்த நிலையில் சந்தியாவை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அப்போது மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மட்டுமே பணியில் இருந்ததாகவும் சந்தியாவுக்கு அவர்களே மருத்துவம் பார்த்ததாகவும் சந்தியாவிற்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் சந்தியாவின் கணவர் மற்றும் மாமாவிடம் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், கையெழுத்து போடுங்கள் என தெரிவித்துள்ளனர். அறுவை சிகிச்சை செய்த போது குழந்தை இறந்து பிறந்ததாக தெரிவித்துள்ளனர். சந்தியா மிகவும் ஆபத்தான நிலையில் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் உடனடியாக ரத்தம் தேவைப்படுவதாக கூறியுள்ளனர். இறுதி நேரத்தில் மருத்துவமனையில் அவர்களுக்கு சிகிச்சை வழங்க போதுமான மருத்துவ உபகரணங்கள் இல்லை. எனவே தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல என கூறி யாரிடமும் சொல்லாமல் சந்தியாவை அங்கு கூட்டிச் சென்றதாக தெரிவித்து சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட போது சந்தியா ஏற்கனவே இறந்துவிட்டார் என அரசு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் முறையான சிகிச்சை வழங்காமல் தாய் மற்றும் சேய் இருவர் உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு காரணம் அவர்களுடைய கவனக்குறைவு மற்றும் போதிய மருத்துவர்களும் மருத்துவ வசதிகளும் இல்லாததே காரணம் என உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.